தலைவா, அர்ஜென்ட்டா எனக்கு ஒரு கவிதை வேணும்.
கவிதையா? எதுக்குடா?
கட்டினா கவிஞனை தான் கட்டுவேன், இல்லைன்னா காவியத்தான் கட்டுவேன்னு சொல்லிட்டாரா என் ஆளு.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
கவிஞனா வரேன், கவிதையோட வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
பரீட்சையே பக்கத்துல இருக்கவன பார்த்து தான் எழுதுவ, அப்புறம் எப்படா கவிதை எழுதுவ?
ரவி இருக்கிறப்ப எனக்கு என்னடா கவலை?
டேய் சாமிநாதா, பஞ்சாப் பிரச்சனையை தீர்த்து வைன்னு சொல்லு, முயற்சி பண்றேன். காஷ்மீர் பிரச்சனையை தீர்த்து வைன்னு சொல்லு, முயற்சி பண்றேன்.
அப்பா,
ஆனா கவிதை எழுதுன்னு மட்டும் சொல்லாத, அது எனக்கு வராதுடா.
ஐயோ, என்னடா இது இப்படி சொல்ற? தமிழ் வாத்தியார் பையனா இருந்துகிட்டு நீயே இப்படி சொன்னா எப்படிடா?
ஒண்ணு பண்ணு, எங்க அப்பா எழுதின கவிதையெல்லாம் நிறைய இருக்கு, அதை எடுத்து தரேன். நீ எழுதுனதா சொல்லி ஒரு அசத்து அசத்து.
<laughs> சரி, வேண்டாப்பா வேண்டாம்.
ஏண்டா?
ஒருவேளை எழுதுனது உங்க அப்பா தான் அவளுக்கு தெரிஞ்சு போய் அவன் நேரம் உங்க அப்பா கிட்ட போயிட்டான்னா கதை கந்தலாயிடும். நான் வேற இடம் பாத்துக்கிறேன். மீனு,
இருக்குடா. யார பொண்ணு?
நம்ம ஊர் பொண்ணுதான்.
நம்ம ஊர் பொண்ணா? நான் பார்த்ததே இல்லையே.
நீ எந்த பொண்ணை தான் தலை நிமிர்ந்து பாத்திருக்க? இந்த பொண்ணை பாக்குறதுக்கு அவ நம்ம காலேஜ்ல சேர்ந்து ஒரு மாசம் ஆகுது.
இல்லடா, சரியா 28 நாள். அவ காலேஜுக்கு வந்த அன்னைக்கு மஞ்சள் கலர் ட்ரெஸ்ல வந்தா. அதுக்கு அடுத்த நாள் சிவப்பு, அதுக்கு அடுத்த நாள் நீலம், அதுக்கு அடுத்த நாள் கிரீன்.
டேய், எப்படிடா இவ்வளவு கரெக்டா சொல்ற?
கம்ப்யூட்டர் கூட தப்பு பண்ணுண்டா, ஆனா இந்த காளிதாசன் தப்பே பண்ண மாட்டான். அவளை பத்தின எல்லா மேட்டரையும் பிங்கர் டிப்ஸ்ல வச்சிருக்கேன். இவ்வளவு ஏன்டா, அவ தினமும் காலேஜுக்கு வரதுக்காக பூங்குடி கூட்ரோட்ல பஸ்ஸுக்கு வருவா பாரு, அந்த அழகே தனிடா.
இந்த தம்பியாவது பரவாயில்ல, 9 மணிக்கு வர்ற பஸ்ஸுக்கு 7 மணிக்கு தான் வந்து நிக்குது. அங்க ஒருத்தனை பாரு, நேத்து ராத்திரியே கேரியலோட வந்து படுத்து கிடக்குறதா.
ரவி, எப்போதும் குமாரோட பைக்ல தான் போவேன், இப்ப என்ன பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நிக்கிற? சைட்டா?
ஏய் பாட்டிடா.
ஓ பாட்டியா? பைக் என்னாச்சு?
பஞ்சர்.
ஒட்ட வண்டி தானே?
ஒட்டத்தான் நிக்கிறேன்.
ஒட்டு ஒட்டு. பாட்டிக்கு சொந்த ஊர் வெள்ளிங்கிரியா? என்ன அழகா முடிய வச்சிருக்க. ஏய், பஸ் வந்துருச்சு.
வந்துருச்சா?
நான் தூக்கி விடுறேன்.
எங்க? ஏற்கனவே லேட்டு, சீக்கிரம் வாங்கப்பா. யாருங்க யாருங்க பாட்டி கூட முன்னாடி போட்டுட்டு நீ மட்டும் பின்னாடி வா. பின்னாடி ஒரு சீட் இருக்கு, அங்க வந்து உட்காரு. சீக்கிரம் வாங்கப்பா.
டீ ஒண்ணு போடுங்க. எப்பதான் இந்த ஊர்ல இந்த அட்டூழியம் ஒளியுமோ? உள்ள வந்தா 5ங்கிறான், வெளியே போனா 10ங்கிறான்.
என்ன அது அநியாயமா இருக்கு?
என்னது அநியாயமா இருக்குதான்? 5 ரூபா கொடுத்தா உள்ள போலாம், இல்லைன்னா இப்படியே போயிடலாம். இது எங்க தலைவரோட உத்தரவு.
யாரு உங்க தலைவர்?
அதோ உட்கார்ந்து இருக்கிறாரு, அவர்தான் எங்க தலைவர்.
ஓ, அவர்தான் உங்க தலைவரா?
ஏன் எங்களெல்லாம் பார்த்தா தலைவரா தெரியலையா? நானும் ஒரு நாளைக்கு தலைவராகி காட்டுறேன்.
இப்பெல்லாம் யார் யார் தலைவன் ஆகணும்னு விவஸ்தையே இல்லாம போயிடுச்சு.
என்னம்மா கண்ணு சொல்லுமா பொண்ணு சௌக்கியம்மா?
யோ சுமாரியா, ஜெயில்னா என்னன்னு தெரியுமா?
தெரிந்தது தெரியாதது அறிந்தது அறியாதது சொரிஞ்சது சொரியாதது அனைத்தும் எனக்கு தெரியும். நீ 5 ரூபாய் கப்பம் செலுத்தி விட்டு இப்படியே செல், இல்லை என்றால் அப்படியே செல்.
ஜெயிலே ஒரு செல் இருக்கு தெரியுமா?
தெரியுமே.
போர்ஜரி கேஸ்ல உள்ள போனா 4 வருஷம் கம்பி எண்ணணும்.
இந்தாம்மா, நான் இவனுக்கு தாம்மா தலைவன். எங்க ரெண்டு பேருக்கும் தலைவர் இன்னொருத்தர் இருக்காருமா.
அப்படியா? அவன் யாருன்னு பாத்துறேன்.
ஏய், இப்ப இதான் எனக்கு தேவை.
ஒரு மிருகத்தை வளர்த்து மனுஷனா பாக்குறீங்களே, இத்தனை மனுஷங்க இருக்கிறீங்க, உங்களால இந்த மிருகத்தை அடக்க முடியல? பேசாம வேட்டி சட்டை கழட்டி போட்டு புடவை ஜாக்கெட் மாட்டிக்கங்க.
குச்சிய கையில எடுத்து பொழுசாய வந்தா புள்ள பொல்லாத பொடி பசங்க பொறுக்கித்தனம் பண்ணுவாங்க. பார்த்து நடந்துக்க, கண்ணே தெரிஞ்சு நடந்துக்க, ஊரை புரிஞ்சு நடந்து.
டேய், அங்க பத்தியா வேகமா ஒருத்தன் வர்றான். அவன் வர்றத பார்த்தா கேட்ட உடைச்சிட்டு உள்ள புந்துருவான் போல இருக்கு. போய் படக்கடா.
அண்ணே, வரவனை பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கு. அடிக்கடி கொடுத்தா என்னன்னே செய்யறது?
பக்கத்துல தர்மாஸ்திரி எதுக்குடா இருக்கு? அங்க கொண்டு வந்து சேர்த்த மாட்டேன்.
மாமூல் கொடுத்தா மட்டும் நீங்க வாங்கிக்குவீங்க, மாத்து கொடுத்தா நான் வாங்கணுமாக்கா?
அடி வாங்குறது பேர் தாண்டா அடியாளு. ஏய், நீ போலன்னா நான் ஒண்ணே அடிச்சு விடுவேன். போடா.
போங்கண்ணே, உங்ககிட்ட வாங்குறதுக்கு பதிலா அவன்கிட்டயே வாங்கிக்குவேன். யோ யோ
நெல்லியா, நீ பாட்டுல போயிட்டே இருக்க.
நான் ஊருக்குள்ள போகணும்.
நான் என்ன காட்டுக்குள்ள போகணும்னு சொன்னேன்? இந்த குசும்பு தானே வேணாங்கிறது. ஊரு புதுசா பழசா?
இல்லைங்க, பழசுதான்.
நான் பார்க்கவே இல்லையே.
இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வேணும்.
என்ட்ரன்ஸ் ஃபீஸா?
டேய், தமிழ்ல சொல்றேன்.
அதாவது யார் இந்த கிராமத்துக்குள்ள நுழைஞ்சாலும் தலைக்கு 5 ரூபா மாமூல் கொடுக்கணும். அதத்தான் எங்க தலைவர் என்ட்ரன்ஸ் பீஸ்னு இந்தியில சொல்றார். ஏன் அடிக்கிறீங்க?
ஏண்டா அவர் படிச்சவரு என்ன பத்தி என்னடா பாரு. இந்தியாடா இது உருதுல?
உருவே
யோ, இது என்ன அதிகார உத்தியோகமா இல்ல அரசாங்க உத்தியோகமா?
யோ, அதெல்லாம் உனக்கு எதுக்கு? 5 ரூபா கொடுத்து உள்ள போயா.
கொடுக்கலன்னா
நம்மள பத்தி சொல்ற.
போட்டிருக்கிற சட்டையும் பேண்டையும் உருவிட்டு அண்டர்வேரோட அப்படியே அனுப்பிச்சிருவோம்.
அப்படியா? அப்படி வாங்க தர்றேன்.
ஓ, குடுக்கறது எங்கேயா குடியா?
அண்டர்வேர்ல இருக்குல்ல.
நான் சொல்ற கரெக்டா? அண்ட்ராய்டுல இருக்க போ. ஏய், பையன் பயப்படுறான். 5க்கு 10 கலட்டு. பெரிய தலைவருக்கு 5, இந்த சின்ன தலைவருக்கு 5.
ஐயோ, கலட்டாத.
இந்த நேரத்துல நம்ம
உருவாதப்பா பேண்ட். ஐயோ
ஐயோ, என்ன அவன் டிரைவர் உருவ சொன்னா இவன் டிரைவர் உருவிக்கிட்டு இருக்கான். என்னாச்சு?
டேய், இனிமே யாருக்கிட்டையாவது 5-10 வசூல் பண்ணீங்க, இன்னைக்கு சட்டையை உரிச்ச மாதிரி நாளைக்கு தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
நான் அப்பவே சொன்னேங்க, இவர் படிச்சவரு, மாமூல் வாங்காதாடான்னு சொன்னேன். கேட்டியா? இந்த வாங்கிக்க, இந்த வாங்கிக்க. நீங்க போங்க.
அண்ணே வரட்டுங்களா?
போயிட்டோம்.
வேற ஏதாவது?
ஐயோ,
சிரிச்சிடுவேன்.
ஐயா, கேட்ட திறந்தாச்சு. உங்களை விவரம் புரியாம பேசிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க. காற்றும் நீயே, வானமும் நீயே,
கடலும் நீயே, வள்ளலும் நீயே.
போதும், கூழ்ந்தது போதும், பணத்தை கொடு.
என்ன அஞ்சே கேட்டதுக்கு 500 கொடுத்தா, 500 கொடுத்தா 1000 கொடுக்க மாட்டேன்.
ஆ? ஆ. அப்படியா? குடு.
ஆப்பிரிக்காவில இருக்க வேண்டியவன் அழகர் மலையில சுத்திக்கிட்டு.
ஏண்டா 500 கொடுத்தா 1000 கொடுப்பானா?
அடிக்காதீங்க, நீங்க தானே கொடுக்க சொன்னீங்க.
நான் கொடுக்க கொடுத்துறதா? இப்ப போயிட்டானடா. நம்மளே எத்த, இவன் எத்தனுக்கு எத்தனா இருக்கானே. இந்த காட்டருமை ஊருக்குள்ள போய் என்னென்ன பண்ண போகுதோ.
ஏண்டா இந்த ஊர்ல பொம்பளைங்களே இல்லையாடா? எல்லாம் ஆம்பளைங்களா போறானுங்க, அதுவும் உன்ன மாதிரி அசிங்கமானவங்களா இருக்கானுங்க.
பொம்பளைங்க இல்லாத ஊர்ல ஆம்பளைங்களுக்கு என்னென்ன வேலை?
பின்ன எங்கடா பொம்பளைங்களே காணோம்?
உங்களுக்கு அழகான பொண்ணுங்க தானே வேணும். பகல்ல குளத்தாங்கரையில பார்க்கலாம், சாயந்தரம் கோயில்ல பார்க்கலாம்.
ஏண்டா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அவ அவ டிவில ஒளி ஒளிய பாத்துக்கிட்டு இருப்பாளுங்க. இன்னைக்கு எவடா கோயிலுக்கு வரப்போறா? குருக்கள் தாண்டா இருப்பாரு.
குருக்கள் வேண்டாங்க, குளத்துக்கே போகலாம். சீக்கிரம் வாங்க, குளத்துல சைஸ் வாரியா இருக்கும். எது வேணுமோ நீங்களே செட்டப் பண்ணிக்கங்க. அப்புறம் அது நல்லா இல்ல இது நல்லா இல்லைன்னு ஏன் உயிரை வாங்காதீங்க.
ஏய் வாடா, குளத்துக்கு போனா பொண்ணுங்களை பாக்கலாம்னு சொல்லி அழைச்சிக்கிட்டு வந்த. இவளுங்க என்ன பொண்ணுங்களாடா? இவளுங்களை விட குளம் தாண்டா நல்லா இருக்கு.
அண்ணே, நீங்க எந்த மாதிரி பொண்ணுதான் வேணுங்கிறீங்க?
அத ஏண்டா கேக்குற? மப்பும் மந்தாரம்மா, கொத்தும் கொலையுமா, தல தல தலன்னு இருக்கணும்டா.
ஆசை பாரு.
ஏமா இந்த ஊர்ல அழகான பொண்ணுங்களே இல்லையா?
ஏ, என்ன பார்த்தா அழகா தெரியலையா? இந்த ஊர்லயே நான் தான் ரொம்ப அழகு. என் பேரு அழகு சுந்தரி.
ஏண்டா இந்த ஆஹா,
என்னென்ன இது, இந்த ஊர்ல புதுசா வாங்கின தோப்ப பாக்க போறோம்னு சொல்லிட்டு போற தோகமையிலேயே பாத்துட்டு நிக்கிறீங்க.
புதுசா எதை பார்த்தாலும் அண்ணன் இறங்கி பாத்துருவாரு.
பக்கா படிக்க முக்கா படியா இருந்தாலும் பாக்குறதுக்கு பாப்பா டாப்பா இருக்காடா.
ஐயோ வேண்டாண்ணே, டப்பா டான்ஸ் ஆடிடா.
ஏண்டா
அவன் ரத்தனத்தோட தங்கச்சி.
பொண்டாட்டியா இருந்தா தாண்டா வம்பு, தங்கச்சி தானே போட்டுடுறேன் தும்பு.
அண்ணே, செக் போஸ்ட்ல வசூல் பண்றது, சாராயம் காய்ச்சறது, இந்த ஊர்ல நடக்கிற அடாவடித்தனம் அத்தனைக்கும் மொத்த குத்தகக்காரனே அவன். வேண்டாண்ணே பொல்லாப்பு.
யார எப்படி விலைக்கு வாங்கணும்னு
இல்லம்மா.
கடப்பாரு, நாம எப்படிலாம் இருந்தோம், எப்படிலாம் வாழ்ந்தோம்.
என்னங்கண்ணே,
எங்கிருந்தோ ஒரு தாடிக்கார வந்து நம்ம தலைவரை தட்டு தட்டு தட்டி செல்லா காசாக்கி விட்டானே.
போற போக்க பார்த்தா பொறக்க போற குழந்தை கூட நம்ம தலைவரை மதிக்காது போல் இருக்குண்ணே. அண்ணே, இப்ப வயித்த பசிக்குது, கண்ணை இருட்டுது, காதை அடைக்குது, என்னன்னே பண்றது?
பேசாம இருடா, நம்ம மொட்டை கடை இருக்குல்ல, அவனை போய் மொட்டை அடிச்சிருவான். வா.
இந்தாங்கடா கடப்பாறை மம்பட்டி ஒண்ணா வந்திருக்கிறீங்க.
பக்கத்துல கிணறு தோண்டிக்கிட்டு இருந்தா. ஆனா நீங்க வேற, பசி கண்ணை மறைக்குது. பழம் என்ன விலைங்க?
உங்களுக்காக என்ன விலை ஜாஸ்தியா சொல்ல போறேன்? எல்லாருக்கும் 4 நான் கொடுக்குறேன், உங்களுக்காக 4 ரூபாய்க்கு தரேன்.
என்னங்க அநியாயமா இருக்கு?
அநியாயம் செஞ்சவங்களுக்கு அநியாயமா தான் விலை சொல்லுவேன். இஷ்டம் தான் வாங்கலன்னு போங்கடா.
பழம் என்ன விலைண்ணே?
4 நானே.
நாலனாவா? தார் என்ன விலைன்னு கேட்டேன்.
25 ரூபாண்ணே.
20 ரூபா வச்சுங்கண்ணே.
உங்க வீட்டுல என்னென்ன விசேஷம்?
உடம்பு தேரலன்னு டாக்டர் கிட்ட போனேன். ஒரு தாறு பழத்தை ஒன்னா சாப்பிட சொன்னாரு.
சைனாவுல சியா முய்யான்னு ஒரு டாக்டர் கண்டுபிடிச்சிருக்காரு.
என்னன்னு?
தோல்லதான் அதிக சத்து இருக்கு, பக்கத்துல சத்தே இல்லைன்னு சொல்லிட்டாரு. நீங்க பேப்பர் பாக்கலையா?
பழ பழன்னு பழத்தை சாப்பிட்டு தோலை குடுக்கு.
ஏ, நான் என்ன இழிச்ச வாயினா இல்ல கேளையனா? பழம் கொடுத்து பழத்தை நான் வாங்கி பழத்தை நான் சாப்பிடுறது, தோலை நீ சாப்பிடுறதா? அதுக்கு வேற ஆளை பாரு. வேணா நீ பழத்தை சாப்பிடு, தோலை எனக்கு கொடுத்துடு.
எதுக்குங்க இவ்வளவு பணம்?
ரெண்டு உள்ளங்களை சேர்த்து வைக்கத்தான்.
ரெண்டு உள்ளங்கள்னா?
மகாவையும் ரவியையும் தான். இந்த லெட்டரை எப்படியாவது மகா கிட்ட சேர்த்து மகாவை ரவி வீட்டுக்கு வர வச்சிட்டீங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும்.
தம்பி, நாங்க செஞ்ச பாவத்துக்கு காசி ராமேஸ்வரம் போனாலும் கர்மம் தீராது. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நீங்க ரவி வீட்டுக்கு போறதுக்குள்ள மகா அங்க இருப்பா. டேய், பணத்தை குடுறா.
ரொம்ப நன்றிங்க.
சரிங்க, போ. வாடா.
ஆனா அவனா என் முடியில துணி துவைக்கிறீங்களா?
பல்ல உடைச்சு விடுவேன். தலைவரே, தலைவரே, ஆடு நனைஞ்சு போச்சுன்னா ஓனாக்கி கொண்டாட்டம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்னடா? ஆமா.
அதை நிரூபிச்சுட்டான். அந்த அத்தியார் மகன் வந்ததுல இருந்து நீங்க செல்லா காசு ஆயிட்டீங்கன்னு ஊர் பூரா தண்டா போடுறான்.
என்னடா சொன்ன? அப்படியா சொன்னா?
நீங்க உட்காருங்க உட்காருங்க. இவன் சுண்டக்கா பையன், இவனை நீங்க அடிக்கலாமா? உங்க பொண்ணான கை புண்ணாக கூடாது. இவன் நான் பாத்துக்கிறேன். ஏண்டா தலைவரை தண்டா போடுவியா?
அடிக்காதீங்க. அவரை சொன்னா உங்களுக்கு என்ன கோவம் வருது?
அவரை சொன்னா என்ன, என்ன சொன்னா என்ன? அவர் உப்பு தின்றுக்கட்டா நாயே சொல்லுவியா? நீங்க இல்ல விஷயம் இருக்கு. தலைவரே, அடிச்சது போதுமா?
சரி விடு, பாவம் கடப்பாறை உடஞ்சிருப்ப.
அப்ப வந்த வேலை முடிஞ்சு போச்சு, நான் வரட்டுங்களா?
வந்த வேலை முடிஞ்சு போச்சு. என்னடா சொல்ற?
அவனை உங்க முன்னாடி அடிக்கணும்னு நினைச்சேன், அடிச்ச முடிஞ்சு போச்சு. வரட்டுங்களா? வாடா, வாடா.
நானும் வரட்டுமா?
என்னடா பேச்சு, மூளை கட்டவனே.
சரி சரி போங்கடா.